தற்போதைய அண்மை செய்தி, இளைஞர் லாக்அப் மரண விவகாரத்தில் Sivaganga S.P-ஐ சஸ்பெண்ட் செய்யாதது ஏன் என்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். லாக்அப் மரணம் அடைந்த இளைஞர் அஜித்குமார் மரணம் தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இளைஞர் லாக்அப் மரண விவகாரத்தில் Sivaganga S.P-ஐ சஸ்பெண்ட் செய்யாதது ஏன் என்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது தொடர்பான விரிவான தகவல்.
சிக்கந்தர், Sivaganga மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர் அஜித் குமார் காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கக்கூடிய விவகாரம் என்பது தற்போது பூதாகரமாகியிருக்கிறது. இது தொடர்பான வழக்கு என்பது தற்போது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. நடைபெற்று வரக்கூடிய இந்த விசாரணையில் நீதிபதிகள் முதற்கட்டமாக இந்த விசாரணையின் போது பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக இந்த விசாரணையின் சிறப்பு புலனாய்வுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது Sivaganga மாவட்டத்தின் SP இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பது தொடர்பாக தற்போது பாதிக்கப்பட்டவரின் தரப்பில் நீதியரசர்கள் முன்பாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இது போன்றுதான் ஒரே விசாரணை என அழைத்துச் செல்லப்பட்டு தற்போது அவர் உயிரிழந்திருக்கிறார். ஆனால் அதிகாரிகள் உடனடியாக இடமாற்றம் என்பது செய்யப்பட்டு தப்பிக்க விடப்படுகிறார்கள் என்பது தொடர்பாக வழக்கறிஞர் ஹென்றி தீபன் தரப்பில் நீதியரசர்கள் முன்பாக முறையிட்டனர். இந்த நிலையில் தற்போது நீதிபதிகள் இந்த விவகாரம் தொடர்பாக பல கேள்விகளையும் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக S.P-ஐ உடனடியாக இடமாற்றம் செய்தது ஏன் என்பது தொடர்பாக கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதுதானே என்பதாகவும் கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஏன் இடமாற்றம் செய்தீர்கள், உடனடியாக அவரை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும் அல்லவா என்பது தொடர்பான கேள்வியும் நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். என்றால் இந்த வழக்கு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக பார்க்கப்படுகிறது. ஒருவரை விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு அங்கு அவர் உயிரிழந்திருக்கிறார். எனவே இந்த வழக்கை வேறொரு அமைப்பிற்கு மாற்ற வேண்டும் என்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதாகவுமே இந்த மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை தற்போது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் விசாரணை என்பது நடைபெற்று வரக்கூடியது. விசாரணை நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழலிலேயே தற்போது Sivaganga SP இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் என்பதும் வெளியானது. தற்போது இந்த தகவலையும் பாதிக்கப்பட்டவர் தரப்பிலிருந்து ஆஜராயிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக நீதியரசர்கள் முன்பாக முன்வைத்த நிலையில் தற்போது இது தொடர்பான பல அடுக்கடுக்கான கேள்விகளையும் தற்போது நீதியரசர்கள் கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்து பல முக்கிய கருத்துக்களையும் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக சிசிடிவி காட்சிகள், கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து சிசிடிவி காட்சிகளும் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது முழுவதுமாக காவல்துறையினால் அப்புறப்படுத்தப்பட்டிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு என்பதும் முன்வைக்கப்பட்டது. தற்போது இது தொடர்பான பல கேள்விகளையும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அரசு மக்களுக்கு வெளிப்படையாக இருக்க வேண்டும், சிறப்பு படையினர் ஒப்படைத்தது யார், அஜித்தை 2 நாட்கள் வேறு இடங்களுக்கு கொண்டு சென்றதற்காக யார் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது, மாஜிஸ்ட்ரேட்டுக்கு உடனடியாக பிரேத பரிசோதனை அறிக்கை ஏன் அனுப்பப்படவில்லை என்பது தொடர்பான கேள்வியை முன்வைத்திருந்தார்கள். உடனடியாக இந்த வழக்கில் இருந்து எஸ்பிஐ வேறொரு மாவட்டத்திற்கு இடமாற்றம் செய்வதற்கான காரணம் என்ன, இந்த வழக்கை அவரே எதிர்கொண்டிருக்கலாமே என்பது தொடர்பான கேள்விகளையும் தற்போது நீதியரசர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் அவரை இடமாற்றம் செய்திருக்கிறீர்கள், அவரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்திருக்கலாமே என்பது போன்ற ஒரு கேள்வியையும் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கின் விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சிக்கந்தர்,
ஜெயலானி, தற்போது நடைபெற்று வரும் இந்த விசாரணையில் ஏற்கனவே இந்த குற்றத்தை, இந்த சம்பவத்தை மறைப்பதற்காக 50 லட்சம் ரூபாய் பேரம் பேசப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டை வழக்கறிஞர் நீதிபதியிடம் முன்வைத்திருக்கிறார். இதை தவிர வேறு எந்தெந்த ஆதாரங்களை அவர் நீதிபதியிடம் சமர்ப்பித்திருக்கிறார்? அது தொடர்பான தகவல் இருந்தால் பதிவு பண்ணலாம்.
இந்த வழக்கு என்பது நேற்றைய தினம் நீதியரசர் முன்பாக முறையீடு என்பது செய்யப்பட்டது. நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வழக்கில் ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்கிறார் என்பது தொடர்பாக வழக்கறிஞர்கள் பலர் முறையீடு என்பதனை செய்திருந்தார்கள். அப்போது நேற்று விசாரித்த இந்த வழக்கை நீதிபதிகள் இந்த முறையீடை மனுவாக தாக்கல் செய்யுங்கள், நான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறேன் என்பதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தற்போது இந்த வழக்கு என்பது மனுவாக தாக்கல் செய்யப்பட்டு வழக்காக இன்றைய தினம் நீதியரசர்கள் எம் எஸ் சுப்பிரமணியன் மற்றும் மரியா கிளாட் அமர்வு முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதற்கு பின்பாக மனுதாரர் தரப்பில் தற்போது பல்வேறு கருத்துக்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வழக்கறிஞர் என் டி தீபன் ஆஜராகி பல்வேறு முக்கிய தகவல்களையும் முக்கிய ஆதாரங்களையும் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் சமர்ப்பித்திருக்கிறார். குறிப்பாக இந்த விவகாரத்தில் அஜித் தாக்கப்பட்டது போன்ற ஒரு காட்சிகளையும் அவர் சமர்ப்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கின் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடிய இந்த சிசிடிவி காட்சிகள் முழுவதுமாகவே காவல்துறையினரால் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த வழக்கில் அவர் சிறப்பு புலனாய்வுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன? அவர் மிகப்பெரிய குற்றங்களை செய்தவர் எதுவும் கிடையாது, பின்பு ஏன் இப்படி விசாரிக்க வேண்டும் என்பதாகவும் மனுதாரர்கள் ஏற்கனவே மனுவிலும் குறிப்பிட்டிருந்தார்கள். இது போன்ற பல்வேறு முக்கிய தகவல்களையும் முக்கிய வாதங்களையும் பாதிக்கப்பட்டவர் தரப்பில் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக இது அவர்கள் தரப்பில் வைக்கப்பட்ட முக்கிய கருத்து என்பது இது போன்று விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் உடனடியாக அதிகாரிகளை வேறு இடத்திற்கு இடமாற்றுவது என்பது போன்ற தொடர் சம்பவங்களை நிகழ்ந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்டவராக இருக்கக்கூடிய அஜித்குமார் தப்ப முயற்சிக்கும் போது கீழே விழுந்து வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருப்பதாக எஃப்ஐஆரில் தகவல் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது முற்றிலும் பொய்யான தகவல் என்பதாகவும் பாதிக்கப்பட்டவரின் தரப்பில் முழுவதுமாக அவர்களுக்கு பொய்யான தகவல்களை சமர்ப்பிக்கிறார்கள் என்பதாக அரசு தரப்பில் அந்த பதிவிடப்பட்ட அந்த முதல் தகவல் அறிக்கைக்கு மறுப்பு தெரிவித்து வாதம் என்பது முன்வைக்கப்பட்டது. எனவே இந்த வாதங்களை எல்லாம் கேட்டதற்கு பிறகாகத்தான் நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளையும் முன்னெடுத்தார்கள். அவர்கள் கேட்கும்போது இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு மாற்றியது யார், அதற்கு உத்தரவிட்டவர்கள் யார் என்ற கேள்வியை முன்வைத்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடற்கூராய்வுக்கான அந்த அறிக்கையை மனுதாரருக்கும் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு வழங்கவில்லை என்பதாகவும் ஹென்றி தீபன் தரப்பில் கோரிக்கை என்பது வைக்கப்பட்டது. இது தொடர்பான கேள்வியையும் நீதியரசர்கள் முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக இந்த வழக்கை வேறு சிறப்பு புலனாய்வுக்கு மாற்றி உத்தரவிட்டவர்கள் யார், மாஜிஸ்ட்ரேட்டிடம் உடனடியாக பிரேத பரிசோதனை அறிக்கை அனுப்பப்படவில்லையே என்பது தொடர்பான கேள்வியையும் முன்வைத்தார்கள். காவல்துறை, நீதித்துறை குடும்பத்தில் இப்படி நிகழ்வு நடந்திருந்தால் இதே போன்ற நடவடிக்கைகள் தான் மேற்கொண்டிருப்பீர்களா என்பது போன்ற கேள்விகளையும் முன்வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் சிசிடிவி காட்சிகளை நீக்கியது ஏன் என்பது தொடர்பான கேள்விகளையும் முன்வைத்திருந்தார்கள். தொடர்ச்சியாக இந்த வழக்கில் இடமாற்றம் செய்த அந்த எஸ்பி உடனடியாக இடமாற்றம் செய்ய காரணம் என்ன, இந்த வழக்கை அவரே எதிர்கொண்டிருக்கலாமே என்ற கேள்வியை முன்வைத்திருந்தார்கள். அப்படியெனில் உடனடியாக அவரை நீக்க வேண்டும் என்றால் அவரை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும் அல்லவா என்பது போன்ற கருத்தினையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த வழக்கு என்பது நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கின் தற்போது பாதிக்கப்பட்டவராக இருக்கக்கூடிய அந்த மனுதாரர் தரப்பில், ஹென்றி தீபன் தரப்பிலும் அரசு தரப்பிலும் சில வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகளும் சில கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். ஏன் இந்த வழக்கை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் துணை கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியையும் தற்போது அண்மை கேள்வியாக முன்வைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக காவல்துறையினர் நாங்கள் குறை சொல்லவில்லை என்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய நீதிபதிகள் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை என்பது எடுக்கப்பட வேண்டும் என்ற கருத்தினையும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் எஸ்பி இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது போல் எஸ்பி இடமாற்றம் செய்தது தொடர்பான இந்த வாதம் முன்வைக்கப்பட்ட நிலையிலேயே தற்போது இந்த கருத்துக்களை நீதியரசர்கள் தெரிவித்து வருகிறார்கள். தவறு செய்தவர்கள் மீது நிச்சயம் அரசு நடவடிக்கை எடுக்கும், தவறு செய்தவர்கள் ஒருபோதும் நாங்கள் ஆதரவாக இருக்க மாட்டோம் என்பதாக அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இரு தரப்பிலும், அதாவது அரசு தரப்பிலும் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலும் அவர்கள் தரப்பிலான அந்த வாதங்கள் என்பது நீதிபதிகள் முன்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நண்பகல் 2:15 மணிக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்பதாக தற்போது நீதிபதிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மாஜிஸ்ட்ரேட் அவரது விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் முதல்வர் அஜித்தின் பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் உள்ளிட்ட இரண்டு கருத்துக்களை முன்வைத்து இந்த இரண்டு அறிக்கைகளையுமே இந்த நண்பகல் 2:15 மணிக்குள்ளாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் உள்ளிட்ட உத்தரவு என்பதனையும் தற்போது பிறப்பித்திருக்கின்றன.
ஜெயலானி, தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கிட்டத்தட்ட 40 இடங்களுக்கும் மேலாக, தலை முதல் பாதம் வரை 40 இடங்களுக்கும் மேலாக காயம் இருப்பதும், அதே போல கழுத்து பகுதியில் ஏற்பட்ட அந்த அழுத்தம் காரணமாகவே உயிரிழந்திருக்கலாம் என்ற ஒரு அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவாதம் ஏதாவது இந்த விசாரணையில் நடைபெற்றதா?
இல்ல, நிச்சயமாக. அதாவது பாதிக்கப்பட்டவர் தரப்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர் என் தீபன் ஒரு முக்கிய தகவலை நீதிபதிகள் முன்பாக முன்வைத்தார்கள். அது மிகவும் முக்கியத்துவமாக தான் கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதாவது உயிரிழந்த அஜித்குமார் உடல் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டது. அங்கு கொண்டு சென்றதற்கு பிறகாக அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அருகாமையில் அனுமதிக்கப்படவில்லை. இன்னமும் கூட அவர்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்படவில்லை என்பதாக அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக தற்போது வரை அந்த குடும்ப உறுப்பினர்களிடையே அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை என்பது தற்போது வரை தாக்கல் செய்யப்படவில்லை என்பதாக அவரது வாதம் என்பது முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது இரு தரப்பிலான அந்த வாதங்களையும் கேட்டதற்கு பிறகாக நீதிபதிகள் தரப்பில் மாஜிஸ்ட்ரேட் அவரது விசாரணை அறிக்கையை இன்று தாக்கல் செய்ய வேண்டும் என்பதாகவும், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் முதல்வர் அஜித்தின் பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்பதாகவும் தெரிவித்து இந்த வழக்கு விசாரணையை நண்பகல் 2:15 மணி அளவிற்காக ஒத்திவைத்திருப்பதாக தகவல் என்பது கிடைக்கப்படுகிறது.
ஜெயலானி, அதே போல தற்போது அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினருடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? குறிப்பாக இந்த விசாரணையை தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது குறித்தான தகவல்.
நிச்சயமாக நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை நாம் பார்க்க வேண்டியது பல முக்கிய கட்சிகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகள் இதற்கு கண்டனம் என்பதனை தெரிவித்து வருகிறார்கள். அதே போன்று மாநில மனித உரிமை ஆணையம் இந்த வழக்கினை விசாரிக்க வேண்டும் என்பதாக பாஜக தரப்பில் கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு இளைஞர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இந்த வழக்கை மாநில மனித உரிமை ஆணையம் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக கோரிக்கை என்பது முன்வைக்கப்பட்டது. அது ஒரு புறத்தில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தை சட்டப்பூர்வமாக அணுக வேண்டும், தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த விசாரணை என்பது வேறொரு அமைப்பிற்கு மாற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தும், அதே போன்று பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உடனடியாக இழப்பீடாக 20 லட்சம் ரூபாயும், குடும்பத்திற்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்பதாகவும், அதே போன்று பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஒட்டுமொத்தமாக 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதாகவும் இந்த கோரிக்கைகளை முன்வைத்த இன்றைய தினம் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனு இன்றைய தினம் நேற்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆனால் நேற்று காலையிலேயே நீதியரசர்கள் முன்பாக முறையீடு என்பது வழக்கறிஞர்கள் சார்பில் செய்யப்பட்டது. குறிப்பாக வழக்கறிஞர் அருண் சாமிநாதன் உள்ளிட்டவர்கள் அவர்கள் நீதிபதிகள் முன்பாக முறையீடு என்பது செய்தார்கள்.
குறிப்பாக அவர்கள் முறையீடு செய்யும் போது காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டு ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், அப்பகுதி மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். எனவே நீதிபதிகள் இந்த வழக்கை தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக கோரிக்கை என்பதனை முன்வைத்தார்கள். அப்போதுதான் நீதிபதிகள் இதனை மனுவாக தாக்கல் செய்யுங்கள், இதனை விசாரணைக்கு எடுத்துக் கொள்கிறேன் என்பதாக தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலேயே நேற்றைய தினம் இந்த விவகாரம் மனுவாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட போது அந்த மனுவில் அவர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது, பெரும் குற்றம் செய்தவர் போன்று இவரை தனியாக அழைத்துச் சென்று காவல்துறையினர் தாக்கியதில் தற்போது இளைஞர் அஜித் உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர் உயிரிழந்தது தொடர்பாக உரிய நடவடிக்கை என்பது எடுக்க வேண்டும், இந்த விசாரணையை வேறொரு விசாரணை அமைப்பிற்கு மாற்ற வேண்டும், பாதிக்கப்பட்டவருக்கு உரிய இழப்பீடு என்பது வழங்க வேண்டும் என்பதான் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்று காலை முதலாகவே விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில் இருதரப்பில் நாம் முன்பு சொன்னது போன்று பல்வேறு கருத்துக்கள் என்பது முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக பாதிக்கப்பட்டவர் தரப்பில் ஹென்றி தீபன், வழக்கறிஞர் ஹென்றி தீபன் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார்கள். அவர்கள் குடும்ப உறுப்பினரிடம் அந்த உடற்கூராய்வு அறிக்கை என்பது வழங்கப்படவில்லை, சிசிடிவி காட்சிகள் முழுவதுமாக அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. உடனடியாக மாவட்ட எஸ்பி அங்கிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டு அவர்களை தப்பிக்க வைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவது உள்ளிட்ட பல்வேறு வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டது. அரசு தரப்பிலும் பல்வேறு விளக்கங்கள் என்பது இது தொடர்பாக வைக்கப்பட்டது. இது தொடர்பாக நீதியரசர்கள் தற்போது பல கேள்விகளையும் முன்வைத்திருக்கிறார்கள். தற்போது இரண்டு முக்கிய உத்தரவு என்பதையும் அவர்கள் பிறப்பித்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வழக்கின் மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுவது அஜித்தின் உடற்கூராய்வு அறிக்கை. அந்த உடற்கூராய்வு அறிக்கையை உடனடியாக, அதாவது இன்று பிற்பகல் 2:15 மணி அளவிற்காக அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட அஜித்தின் உடற்கூராய்வு அறிக்கையை மருத்துவமனையின் முதல்வர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்பதாக தற்போது அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மேஜிஸ்ட்ரேட்டின் அந்த அறிக்கை என்பதையும் இன்று நண்பகல் 2:15 அளவிற்காக கொடுக்க வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த வழக்கின் பல முக்கிய கேள்விகளையும் நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காவல்துறையையும் நாங்கள் குறை சொல்லவில்லை, ஆனால் தவறு செய்தவர்கள் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகவும் அவர்கள் கருத்தினையும் தெரிவித்திருக்கிறார்கள். நடவடிக்கை முக்கியம், அதாவது குற்ற சம்பவங்கள் நடக்கும் போது அங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது முக்கியம்தான். ஆனால் எந்த வழக்கை எப்படி விசாரிக்க வேண்டும் என்பதும் மிகவும் முக்கியம். குறிப்பாக ஒட்டுமொத்த அமைப்பையும் குறை சொல்லும் நோக்கம் உங்களுக்கு இல்லை என்பதாகும். மக்களை காக்கவே காவல்துறையினர் இருக்கின்றனர். அவர்களே மக்களை தாக்கினால் அதன் நோக்கம் இல்லாமல் போய்விடும். சீருடையால் கிடைக்கும் அதிகாரம் மக்களை காக்கவே, அவர்களது நலனுக்காகவே என்பதை காவல்துறையினர் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதாகவும் நீதிபதிகள் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகம் அதிக கல்வியறிவு கொண்ட மக்களை கொண்ட மாநிலம், இருப்பினும் இது போன்ற நிகழ்வு என்பது ஏற்கத்தக்கதல்ல என்பதாக கண்டனங்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே தவறு செய்தவர்கள் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே காவல்துறை தற்போது நீதிபதிகளின் கருத்தாக இருக்கிறது. அதற்கு அரசு தரப்பிலும் விளக்கம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
தவறு செய்தவர்கள் மீது நிச்சயம் அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதாகவும், தவறு செய்தவர்களுக்கு ஒருபோதும் நாங்கள் ஆதரவாக இருக்க மாட்டோம் என்பதாகவும் அரசு தரப்பில் தற்போது விளக்கம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகளும் தொடர்ந்து இந்த வழக்கில் தங்களது கருத்துக்களை தற்போது இந்த இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டதற்கு பிறகாக தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். காவலர்கள் மக்களை பாதுகாக்கத்தான் உள்ளார்கள். காவல் நிலைய மரணங்களை நீதிமன்றங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறது என்ற ஒரு முக்கிய கருத்தினையும் தற்போது தெரிவித்திருக்கின்றனர்.
ஜெயலானி, அதே போல நீதிபதி இந்த விசாரணையின் போது இளைஞரின் லாக்அப் மரண விவகாரத்தில் தொடர்புடைய அனைவர் மீதும் ஏன் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அனைவர் மீது என்று சொல்லப்படும் போது ஏற்கனவே 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், மாவட்ட எஸ்பி காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இவர்களை தவிர வேறு யார் இந்த விசாரணை வளையத்திற்குள் வர வாய்ப்பு இருக்கிறது?
நிச்சயமாக, அதாவது தற்போது நீதிமன்றத்தில் வழக்கு என்பது போய்கொண்டிருக்கிறது. இந்த வழக்கின் இறுதியாக நீதிபதிகள் உத்தரவிற்கு பிறகாகவே யார் இந்த வழக்கின் பின்னணியில் தொடர்பு படுத்தப்படுவார்கள் என்பதாக தெரிய வரும். ஏனென்றால் இந்த வழக்கின் கோரப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனுவின் கோரிக்கைகள் என்பது இந்த வழக்கை வேறொரு அமைப்பிற்கு மாற்ற வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற இந்த இரண்டு முக்கிய சாராம்சங்களை மையப்படுத்தியே இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்னதாக கடந்த 27ஆம் தேதி விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு இளைஞர் அஜித்குமார் 28ஆம் தேதி உயிரிழந்திருக்கிறார். 28ஆம் தேதி காவல்துறையினர் சார்பில் FIR பதிவு செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில் தகவல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாதிக்கப்பட்டவர் தரப்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் தரப்பில் பல்வேறு கருத்துக்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் தவறான தகவல்களை பரப்புவதாகவும் அவர்கள் தரப்பில் கருத்துக்கள் என்பது வாதங்கள் என்பதும் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் நீதி அரசர்கள் இரண்டு தரப்பு கருத்துக்களையும் கேட்டதற்கு பிறகாகத்தான் பல்வேறு கேள்விகளையும் பல்வேறு கருத்துக்களையும் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் துணை கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதாக நீதிபதிகள் கேள்வி எடுத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த காவல்துறையினரையும் நாங்கள் குறை சொல்லவில்லை, ஆனால் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை என்பது எடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தினையும் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே இந்த வழக்கை பொறுத்தவரை இந்த விவகாரம் அஜித்குமார் உயிரிழந்த விவகாரத்தை பொறுத்தவரை பணியில் இருந்த அந்த காவலர்கள் மீது நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. எஸ்பி உடனடியாக இடமாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த எஸ்பி இடமாற்றம் செய்தது தொடர்பாகவும் நீதிமன்றத்தில் வாதம் முன்வைக்கப்பட்டதும் போதும் கூட நீதிபதிகள் உடனடியாக எஸ்பி இடமாற்றம் செய்ததற்கான காரணம் என்ன, ஏன் இந்த வழக்கை அவரே பின்தொடர்ந்திருக்கலாமே, ஏன் அவர் இடமாற்றம் செய்தார், அப்படி என்றால் அவரை சஸ்பெண்ட் செய்திருக்கலாமே என்ற கருத்தினையும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது இந்த வழக்கின் துணை காவல் கண்காணிப்பாளர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியையும் கருத்தினையும் நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். என்றால் ஒட்டுமொத்த காவல்துறையினருமே மக்களை பாதுகாப்பதற்காகவே இருப்பதாகவும் கருத்தினை தெரிவிக்கிறார்கள். நீதிபதிகள் தெரிவித்த முக்கிய கருத்துக்களாக பார்க்கப்பட வேண்டியது, ஒரு தவறு செய்யும் போது அங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது முக்கியம்தான். ஆனால் எந்த வழக்கை எப்படி விசாரிக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒட்டுமொத்த அமைப்பையும் குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கமில்லை. ஆனால் மக்களை காக்கவே காவல்துறை ஆனால் அவர்களை மக்களையே காவல்துறையினர் தாக்கினால் அதன் நோக்கம் இல்லாமல் போய்விடும். இவையால் கிடைக்கக்கூடிய அதிகாரம் என்பது மக்களை காக்கவே, அவர்களின் நலனை காக்கவே என்பதை காவல்துறையினர் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். தமிழகம் அதிக கல்வியறிவு கொண்ட மக்கள் மாநிலமாக செயல்பட்டு வருகிறது. இருப்பினும் இது போன்ற நிகழ்வு என்பது ஏற்புடையதில்லை என்பதாகவும், காவலர்கள் மக்களை பாதுகாக்கத்தான் உள்ளார்கள். காவல் நிலைய மரணங்கள் நீதிமன்றங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. எனவே இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் மீது, தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை என்பது நிச்சயம் எடுக்கப்படும் என்பதாகவும் கருத்தினை தெரிவித்திருக்கின்றனர்.
ஜெயலனி, தற்போது இந்த வழக்கானது ஏற்கனவே இந்த சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் ஏதாவது வாதம் நடைபெற்றதா? இந்த விசாரணையான சிபிசிஐடி விசாரணையானது எப்பொழுது தொடங்கும்?
நிச்சயமாக, அதாவது இந்த வழக்கை தற்போது மாநில காவல்துறையிலிருந்து சிபிசிஐடிக்கு மாற்றி மாநில அரசு உத்தரவு என்பது பிறப்பித்திருக்கிறது. ஆனால் வேறு அமைப்பிற்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து வழக்கு என்பது தற்போது விசாரணையில் உள்ளது. இந்த விசாரணையை தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இறுதி தீர்ப்பு வந்ததற்கு பிறகாக எந்த அமைப்பு இந்த வழக்கை விசாரிக்கும் என்பது நமக்கு தெரிய வரும். தற்போது வரை விசாரணை நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் நீதிபதிகள் பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தவறு செய்தவர்கள், முன்பே சொன்னது போன்று தவறு செய்த காவல்துறையினர் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் காவல்துறையினர் மக்களை பாதுகாக்கவே இருக்கிறார்கள். அந்த காவல்துறையினரே மக்களை தாக்கினால் அதற்கான நோக்கம் என்பது நீர்த்து போக செய்யும் அளவிற்காக இருக்கிறது என்பதாக சுட்டிக்காட்டினார்கள். இந்த நிலையில்தான் தற்போது முக்கிய கேள்வி என்பதனையும் முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக காவலர்கள் மக்களை பாதுகாக்க உள்ளார்கள், காவல் நிலைய மரணங்களை நீதிமன்றங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறது என்று தெரிவித்த நிலையில் இந்த வழக்கை மாநில அரசு நீர்த்து போகும் வகையில் செயல்பட்டால் நீதிமன்றம் கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்க நேரிடும் என்பதாக எச்சரிக்கை என்பதனையும் தெரிவித்திருக்கிறார்கள். அரசு தரப்பில் நடவடிக்கை போதுமானதாக தெரியவில்லை என்பதாகும், சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது என்பது அதுவும் மாநில காவல்துறை தானே என்பதாக கேள்வியையும் தற்போது முன்வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் சிபிசிஐடி என்பது மாநில அரசிற்கு கட்டுப்பாட்டில் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். காவல்துறைக்கு அடுத்தபடியாக சிபிசிஐடி செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் ஒரு முக்கிய கேள்வியினை நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கை மாநில அரசு நீர்த்து போகும் வகையில் செயல்பட்டால் நீதிமன்றம் கடுமையான உத்தரவு என்பதனை பிறப்பிக்கும் என்பதாகும்.
அரசு தரப்பில் நடவடிக்கை போதுமானதாக தெரியவில்லை என்பதாகவும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டாலும் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது என்பது அதுவும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது என்ற ஒரு கேள்வியையும் முன்வைத்திருக்கிறார்கள். தற்போது அதற்கான விளக்கத்தையும் அரசு தரப்பில் தெரிவித்து வருகின்றனர்.
ஜெயலானி, தற்போது இந்த வழக்கு நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த சம்பவத்திற்கு அரசே பொறுப்பேற்க வேண்டும் என்று நீதிபதிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தற்போது காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிற அந்த காவல் கண்காணிப்பாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அது தொடர்பான விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது காவல்துறையினர் மீது நேரடியாக நடவடிக்கை எடுக்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பாக நம்மால் கருத்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த வழக்கின் விவரங்களை பொறுத்தவரை இந்த வழக்கு தற்போது நடைபெற்று வரக்கூடிய சூழலின் அடிப்படையில் இன்று பிற்பகல் மருத்துவரின் அறிக்கை மற்றும் மேஜிஸ்ட்ரேட்டின் அறிக்கையின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு அடுத்து எந்த கோணத்தில் நகரும் என்பது நமக்கு தெரிய வரும். ஏனென்றால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை Sivaganga மாவட்டமே தற்போது கொந்தளிப்பில் இருக்கிறது. ஏனென்றால் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட ஒரு நபர் காவல்துறையினரால் தற்போது தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். எனவே இந்த வழக்கில் உயிரிழந்த குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு என்பது வழங்க வேண்டும் என்பது பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான், அந்த மனுவாக தாக்கல் செய்யப்பட்டதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கின் விசாரணை என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கின் விசாரணையில் நீதிபதிகள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். மிகவும் முக்கியத்துவமாக இந்த விவகாரத்தை பொறுத்தவரை தமிழக அரசு முழு பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார்கள். அதே போன்று இந்த வழக்கில் தொடர்புடைய தவறு செய்த அதிகாரிகள் அனைவர் மீதும் நடவடிக்கை என்பது எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவும் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கை பொறுத்தவரை ஏன் குறிப்பிட்ட நபர்கள் மீது மட்டுமே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, துணை காவல் கண்காணிப்பாளர், காவல் கண்காணிப்பாளர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியையும் முன்வைத்திருந்தார்கள். எனவே இந்த வழக்கு என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக நீதிமன்றங்கள் காவல்துறையினால் அந்த காவல் நிலையங்களில் நடைபெறக்கூடிய அந்த மரணங்களை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும், மாநில அரசு இந்த வழக்கை நீர்த்து போகும் வகையில் செயல்பட்டால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்க நேரிடும் என்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர்.